வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவொருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர்கபடுவாராத நட்பும் கன்றாத புழமையும் குன்றாத இளமையும் கழுவிநீலாத உடலும் சரியாத மனமன் பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீழ்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலம் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சேவரம்புரளின் பாதத்தில் அன்பும் பெற்று வெய்யத்துள் வாழ்வாங்கு வாழ அருள் உரிய வேண்டுகின்றோம் போற்றியோம் நம சிவாய் நாள் முழுவதும் உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுகின்றோம் போற்றியோம் நம சிவாய் மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுகின்றோம் போற்றியோம் நம கல்வி தொழில் வாணிபம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்கடமையாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் உலக மகளிர் நாளாகிய இன்று பிறந்தநாள் காணும் வணிகவையில் சிந்துசாவின் தங்கை கிருத்தியா வணிகவில் நவீன் பிரசாத் இலக்கியவியல் தனுக்கோடி ஆகியோரும் மனநால் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனர்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் பகையுணருடையோர் பகையொழிந்து நட்புடன் திகழ இறையுடலை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் உலகமெலாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும் உழவரிலாம் தானியத்தை யுவப்புடனே பெருக்கட்டும் பலதோள்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும் பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும் கழகங்கள் போற்றி பகை கடந்தாட்சி நடக்கட்டும் கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும் நலவாழ்வை அழிக்கும்மை ஞான ஒளி வீசட்டும் நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்க eri kicchambalam